சத்யாவோட பிறந்த நாளுக்கு போன Meena கோவத்தில் வீட்டுக்கு வந்ததும் முத்து செஞ்ச விஷயம். இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் நடந்த பரபரப்பான தருணங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இப்போ Sirakadikka Aasai serial பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் பிளேஸில் வந்துட்டு இருக்குது. இப்போ இந்த சீரியலினுடைய கதையில் பார்த்தீங்கன்னா சத்யாவினுடைய பிறந்தநாள், இதனால் முத்து அண்டு மீனாவுக்கு இடையே பார்த்தீங்கன்னா இதை வச்சு பிரச்சனை ஏற்படுது. முத்துக்கிட்ட Meena சத்யாவோட பிறந்தநாள் விஷயத்தை பற்றி சொன்னதும், நீ போக வேண்டாம், உன் பேச்சு கூட அவன் கேட்கறது கிடையாது, அதுக்கப்புறம் ஏன் நீ அவனுக்காக யோசிக்கிற, நீங்கள் இதே போல் அவன் மதிக்கலை அப்படின்னாலும் அவனை விழுந்து விழுந்து கவனிக்கிறதுனால தான் அவன் திருந்தாமல் இன்னமும் சுற்றிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. முத்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியும் Meena சத்யாவோட பிறந்த நாளுக்கு போகிறாரு. ஸ்ருதியும் முத்து யார் இதை சொல்கிறதுக்கு, உங்கள் தம்பியோட பிறந்த நாளுக்கு நீங்கள் போங்க, நீங்கள் ஒன்றும் அவருக்கு கீழே வேலை பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி மீனாவை உசுப்பேத்தி விட்டு சத்யாவுடைய பிறந்த நாளுக்கு போக வைக்கிறாங்க. ஸோ அது அதே போல் முத்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. Meena கிட்ட என்னுடைய பேச்சை நீ கேட்கல, நான் யார் உனக்கு, என்னதான் நீ மதிக்கிறதே கிடையாது, நான் கீழேயே தூங்குறேன் அப்படிங்கிற மாதிரி Meena கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு கீழே படுத்து தூங்குறாரு. இதை பார்த்து விஜயா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா முத்து மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. முத்து அண்டு மீனாவுக்கு இடையில பிரச்சனை வருது. ஸோ இதுதான் இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் போயிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.